Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீட்டில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குள்ள ஷேர் பண்ணுங்கள். சொல்ல முடியாத துயரத்திற்கு கூட மருந்துண்டு இவ்வுலகில், ஆனால் தீராத ஆசைக்கு மருந்தே இல்லை இவ்வுலகில். பிறர் கொடுக்கும் தனிமையில் நம்மை அறியலாம், நாமாக எடுக்கும் தனிமையில் உலகை ரசிக்கலாம். துயரத்தில் இருக்கையில் கொஞ்சம் சிரிக்க நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அசதியில் இருக்கும்போது கொஞ்சம் ஓய்வெடுக்க நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். பொறுமையாக உணர்கையில் அன்பு செய்ய நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். நீண்ட நாட்கள் பழகி இருந்தாலும் கூட பல உறவுகளுடன் மனதார நெருங்க முடிவதில்லை. ஆனால் சில நாட்கள் மட்டும் பழகி இருந்தாலும் ஒரு சில உறவுகளிடம் நம்மை அறியாமலேயே மனதில் உணர்வுகளை வெளிப்படுத்தி விடுகிறோம். விலகி போன உறவுகளிடம் நான் கேட்கும் இறுதி இரண்டு கேள்வி: இதுவரை நடிச்சீங்களா, இல்லை இதுக்கு மேலே நடிக்க போகிறீங்களா? யாருக்கு என்ன பாவம் பண்ணி தொலைச்சேன்னா தெரியல, என் வாழ்க்கையில் மட்டும் நிம்மதியே இல்லாமல் போயிருச்சு. நம் பிரிவால் ஒருவரது வாழ்வில் சந்தோஷம் கிடைக்குமானால் அவரை விட்டு பிரிவதில் தவறில்லை. காயப்படுத்தியவர்கள் மறந்து விடலாம், காயப்பட்டவர்கள் என்றும் மறப்பதில்லை ஏற்பட்ட காயங்களையும் அதன் வலிகளையும். பிடித்து விட்டால் மறக்கத் தெரியாமல் குழந்தை போல் அடம்பிடித்து நிற்பதுதான் மனதின் குணம். யாரும் என்னை ஏமாற்றினால் நான் ஏமாந்து விட்டதாக அர்த்தமில்லை, நான் அவர்களை அதிகமாக நம்பினேன் என்ற அர்த்தம். நடித்தால்தான் நல்ல பெயர் வாங்கலாம் என்றால் அப்படிப்பட்ட நல்ல பெயர் எனக்கு தேவையே இல்லை. ஏதோ ஒன்றிற்காக எவரோ ஒருவருக்காய் எதிரில் இருக்கும் சந்தோஷத்தை இழந்து விடாதே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.